மாற்றத்தின் மண் – விழித்திரு தமிழா!
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பத்தாண்டு காலம் ஒரு காட்டில் ஒரு விலங்குக்கு வந்து எந்த ஒரு உணவுமே கிடைக்காம ஒரு திடீர்னு ஒரு விலங்கு கிடைக்குது அப்படின்னா அதோட வேட்டை எப்படி இருக்கும் நம்ம சிந்திச்சு பாருங்க. அதோடைய மொத்த பசியும் தீர்த்துடும். அந்த அளவுக்கு தான் ஒரு வேட்டை இருக்கும். அப்படிதான் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாத திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகள்ல எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட நான்கு லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு. எப்படின்னா, இந்த ஆட்சி வந்து வாங்கப்பட்ட கடன் தொகை, அரசின் கடன் தொகை நாலரை லட்சம் கோடி கூடுதலா வாங்கியிருக்கு. ஏற்கனவே ஒரு நாலு லட்சம் கோடி இருந்தது, இது ஒரு நாலரை லட்சம், கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் முப்பதாயிரம் கோடி கிட்ட கடன் ஆயிட்டு இருக்கு. இந்த ப நான்கு ஆண்டுகள்ல நான்கு லட்சம் கோடி கடன் எடப்பாடியார் அவர்கள் வெளிப்படையா குற்றம் சாட்டுறார். இந்தந்த துறையில இந்தந்த அளவுக்கு இத்தனை ஆயிரம் கோடிகள், ஒவ்வொரு துறையிலும் குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, அறுபதாயிரம் கோடின்னு சொல்லிட்டு எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கு, இந்தந்த துறையை சார்ந்தவங்கன்னு சொல்லி வெளிப்படையா அறிக்கை விடுறாரு. அது எந்த அளவுக்கு ஆதாரபூர்வமா நிரூபிப்பாங்க நமக்கு தெரியல. ஒரு எதிர்கட்சி தலைவராக அவருடைய குற்றச்சாட்டை வெளிப்படையாக வந்துட்டு ஊடகங்கள் முன்பு வந்து முன்வைத்திருக்காரு. ஆஹ் நான்கு ஆண்டுகள்ல இந்த அளவு ஊழல் செய்திருக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு நேர்மையான அரசு நடத்தி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா அதுவும் ஒரு கேள்விக்குறியானதுதான். அவங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடி கடன்ல விட்டுட்டு போனாங்க. அடுத்த கட்டமா அந்த திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன், இன்னும் கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான அடுத்த கட்ட இலவச திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி இரண்டு கட்சிகளுமே இலவசங்களை கொடுத்து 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 மக்களை சிந்திக்க விடாமல் செய்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி கடன்ல கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடியார் நான்கு ஆண்டுகளாக ஆட்சியில இல்ல, அவர் அவர் முதலமைச்சரா இல்ல, எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. இன்னைக்கு அவருடைய குற்றச்சாட்டை வெளிப்படையா வைக்கிறாரு. ஆஹ் நாம அதை வரவேற்கிறோம். ஏன்னா எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு அவர் செயல்படும் போது கண்டிப்பா அதை வரவேற்கக்கூடிய இடத்துல நாம இருக்கோம். அதை கண்டிப்பா வரவேற்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த திராவிட கட்சிகள் இப்படி ஊழல் செய்து கொண்டே எந்த எந்த அடிப்படையில் இந்த ஊழல்களை செய்யறாங்கன்னு சொல்லி மக்களாகிய நாம் தான் சிந்திக்கணும். மாற்றம் வேணும், மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த இரட்டை இலை சின்னத்திற்கும் உதயசூரியன் சின்னத்துக்கும் தொடர்ந்து நாம வாக்களித்து வாக்களித்து நாம ஏமாந்தது போதும். ஒரு மாற்று அரசியலை நீங்க விதைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த அரசுகளோடும் கூட்டணி இல்லாமல், எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து தன்னுடைய மக்கள் செல்வாக்கை நிரூபித்து மக்களுக்காக நாங்க நிக்கிறோம்னு சொல்ற ஒரு கட்சி இருக்குன்னா அது இன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டுல ஒரு கட்சி இருக்குன்னா, கடந்த பதினைந்து ஆண்டு காலமா தேர்தல் களத்துல இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நீங்க கண்டிப்பா இந்த மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும்னு நம்ம சொல்றோம். இன் இன்றைய வந்த தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எந்தெந்த கட்சியெல்லாம் நம்ம புறக்கணிக்கணும், இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் நம்ம நினைச்சோமோ அந்த கட்சிகள்ல இருந்தெல்லாம் ஆட்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல ஒரு புதிய பிம்பமா உருவாகுறாங்க. இதை நீங்க நல்லா சிந்திக்கணும். இது கண்டிப்பா எப்படி சொல்றதுன்னா திராவிடம் டூ பாயிண்ட் ஒன் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா திராவிட கட்சிகள் இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் அம்பலமாகி கொண்டே இருக்கிறது. அந்த அம்பலமாகி கொண்டு இருக்கும்போது கண்டிப்பா இன்னொரு திராவிட கட்சி தான் இந்த அரியணையில வந்து உட்கார்றதுக்கு ஒரு அடித்தளத்துக்கு நாம இன்னைக்கு விதையாதான் போடணும் அப்படின்ற அடித்தளம் தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கணிசமான ஒரு எட்டு சதவீதத்துல இருந்து பத்து சதவீத வாக்குகளை பிரித்து பிரித்து பிரித்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும். ஏன்னா என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு ஊழல் செய்திருக்குன்னு சொல்லி அப்பட்டமா குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் மக்கள் மனதுல ஒரு வந்து எப்படி சொல்றதுன்னா சகிப்புத்தன்மை என்பது அதிக அளவுல இருக்கு. அந்த சகிப்புத்தன்மை எப்படின்னா, என்ன யார் தான் ஊழல் செய்யல, எல்லாருமே ஊழல் செய்யறாங்க, நம்ம தலைவன் செஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு மனநிலையில மக்கள் இன்றைய நிலைமையிலும் அப்படிதான் இருக்காங்க. அந்த நிலை மாறுறதுன்றது மிகவும் மிகவும் ஒரு கொடுமையான விஷயம் தான். அப்படி இருந்த மக்கள் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத மக்கள் வந்து ஒரு மாற்று அரசியலை விரும்புறாங்க. ஆனா அந்த அறுபது சதவீத மக்கள் வந்து தமிழ் தேசியம் பக்கம் போய்விடக் கூடாது. அந்த அறுபது சதவீத மக்கள் தமிழ் தேசிய பக்கம் மட்டுமே போயிட்டா பெரும்பாலும் அதுல நாற்பது சதவீதம் நாற்பத்தைந்து சதவீதம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த வாய்ப்பை ஒருபோதும் வந்துட்டு தமிழ் தேசியத்துக்கு நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. அதற்கு நம்ம எதிர் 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 திசையில ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்கி மக்கள் நல கூட்டணி மாதிரி சிதைக்கக்கூடிய வேலையை பார்க்காம இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. ஏன்னா எந்த வரலாறில் பாத்தீங்கன்னா ஐந்து முறை ஒரு முறை திமுக, ஒரு முறை அதிமுகன்னு சொல்லிட்டு இரட்டை ஆட்சியே இருந்திருக்காது. கடந்த முறை மட்டும்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரண்டாவது முறை வெற்றி அடைந்து அதை மாற்றி அமைத்தாங்க. எம்ஜிஆர் காலகட்டத்திலும் அது நடந்தது. ஆனா திராவிட முன்னேற்ற கால காலகட்டத்தில் அது தொடர்ந்து நடந்தது கிடையாது. இம்முறை அதை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு வலிமையான ஒரு சிந்தனையில தான் அவங்க இருக்காங்க. அதற்கு எந்த எல்லைக்கு போகிறதும் தயாரா இருக்காங்க. அந்த எல்லைக்கு போகும் ஒரு அடித்தளம் தான் தமிழக வெற்றி கழகம் உருவாக்கமே. இது மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். மக்களுக்கு வேணா ஒரு புதிய மாற்றம் நீங்க நினைக்கலாம். ஆனா புதிய மாற்றத்தில் யாருமே புதியவர்கள் கிடையாது. பல கட்சியில் ஆஹ் ஊழலுக்கு துணை போன எல்லோரும் இன்று ஒரே கருத்தாக தமிழக வெற்றி கழகம் தான் மாற்றியன்னு வராங்கன்னா நாம தான் அதை சிந்திக்கணும். மீண்டும் மீண்டும் நம்ம தெளிவா சொல்றோம், மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் ஐயாவை எப்படி இந்த திராவிடம் வீழ்த்தியதோ அதே பாணியில் விஜயை கொண்டு வந்து தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்கு ஒரு முயற்சி நடக்கிறது. ஆனா இந்த முறை அந்த முயற்சியை ஒருபோதும் மக்களாகிய நாம் வந்து அந்த அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கவே கூடாது. உங்கள் சிந்தனை முழுக்க முழுக்க என்னவாக இருக்கணும், கடந்த இந்த இரண்டு திராவிட கட்சிகள் செய்த ஆட்சியை விட நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கான ஆட்சிக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்க எந்த அளவு செயல்படுறாங்கன்ற ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். அந்த வாய்ப்புன்ற அந்த சிந்தனை உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். இவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம், ஒரு முறை கொடுத்து பார்ப்போம். பதினைந்து ஆண்டு காலம்ல கடந்த ஓராண்டில் மட்டும் நாம் தமிழர் கட்சி நூ நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் போராட்டத்தில் அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக கலந்து கொண்டு மக்களுக்காக நின்றிருக்கார். இந்த மாதிரி எத்தனையோ பல ஆயிரம் போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல நின்று இருக்கு. இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். இந்த ஊழல் கட்சிகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய முதன்மை நோக்கமே. தமிழக வெற்றி கழகம் நீங்க சிந்திச்சு பாருங்க. அதில் இருக்கிற இன்று வந்து இந்த நிமிடம் வரைக்கும் சேரக்கூடிய எல்லோரும் திராவிட கட்சியில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஒவ்வொருவர்களாக வந்து இணைய தான் செய்வாங்க. அந்த ஒவ்வொரு நபரும் இணையும் போது அவங்க பின்புலத்தை பாத்தீங்கன்னா ஒண்ணு அண்ணா திராவிட கழகமா இருக்கும், ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி, அடுத்தது காங்கிரஸ். இவங்களுடைய பின்புலத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து சேர்ந்துகிட்டே இருப்பாங்க. இதை நீங்க பரவலா அவங்க எப்படி நாம் தமிழர் கட்சி எதிர்த்து பேசினாங்களோ அவங்க எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சேருவாங்க. இதெல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒரு சதியா நடந்துகிட்டு இருக்கு. திட்டமிட்ட ஒரு தமிழ் தேசியத்தை வெல்லவே கூடாது, அவங்க ஆட்சி அரையினர் வரக்கூடாது என்பதற்காக இது செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியில் மக்கள் இந்த முறை நாம சிக்கிக்கொள்ளக்கூடாது. உங்கள் சிந்தனை முழுக்க முழுக்க சிந்திச்சு பாருங்க. ஆட்சிக்கே வராத ஒரு கட்சியை வீழ்த்துறதுக்கு எந்த அளவுக்கு இந்த திராவிட கட்சிகள் மும்முரமா இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. இதுதான் தமிழ் தேசியத்தோட வெற்றியே. இவங்க என்ன வேணா கருத்து முரண்பாடுகள் வைக்கலாம், ஆனா தமிழ் தேசியத்தோட ஒரு கொள்கையை இவங்களால கொடுக்கவே முடியாது. அந்த கட்சியோட ஒரு வலிமையான திட்டங்கள் பல திட்டங்கள் இருக்கு. அது மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு அந்த கட்சியை பற்றி கொஞ்சம் முழுமையா தெரிஞ்சுக்கங்க. நாம் தமிழர் கட்சியை தான் இந்த மக்களுக்கான ஒரு அரசை, ஒரு தெளிவான அரசை உண்மையும் நேர்மையா நேர்மையுமாக கொண்டு வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. கட்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பல்வேறு சமூக வலைதளங்கள் அண்ணன் சீமான் அவர்களை உரையாடல் இருக்கு, இதெல்லாம் போய் பாருங்க. இந்த ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் உங்களுடைய ஆதரவு கொடுத்து நீங்க வலிமையான வெற்றியை கொடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளோட ஊழல் நடந்த மொத்தமும் அம்பலமாகும். அதன் பிறகு இந்த நாம் தமிழர் கட்சியோட வலிமையை நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை ஒன்றாவும். நன்றி, வணக்கம்.